இங்கே பாரு, உங்களுக்கு வேலையே தெரியாது, இருந்தும் நான் குத்து வேலைக்கு கூப்பிட்டு போகிறேன். நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்யணும்.
அதை மட்டும் தான் செய்வோம்.
தப்பாக பண்ணுனீங்க அந்த வீட்டு ஓனர் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவான். நாளைக்கு நமக்கு வேலை கிடைக்காது, புரியுதா? தம்பி டேய் ஏய் கலவை டக்குன்னு கலந்து எடுத்துருவாடா.
இதான் அவ்வளோதாண்ணா அவ்வளோதாண்ணா.
தம்பி என்ன ஒரு மூட்டைக்கு போட்டியா இல்லையா?
ஆ அண்ணா போட்டேண்ணா.
நான் முரளி, ரெண்டு பசங்க வந்திருக்காங்க போல.
அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
வேலை தெரிஞ்ச பசங்களா வேலை தெரியாத பசங்களா?
அதெல்லாம் நல்லா பார்ப்பானுங்கண்ணா, வேலை நிறைய இடத்துக்கு போயிருக்கானுங்க, எக்ஸ்பீரியன்ஸான கை தான். தம்பி அந்த மணேஷ் கட்டை எடுத்துருவா.
நான் இந்தாண்ணா.
ஐயோ, மணேஷ் கட்டை எடுத்து வர சொன்னால் மட்டப்பளவு எடுத்து வந்து தரானே. கார்த்தி எப்பா அவன் வேணாடா சாமி. தம்பி சின்ன இது பாஞ்சு எடுத்துருவா.
என்னண்ணா? அண்ணா கோச்சிக்காதீங்க, பாஞ்சு இல்லை இருபத்தா இருக்கு.
ஆ வா, நல்ல காமெடி. இது ஓனர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது பசங்க சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காங்கண்ணா, வேலை தெரிஞ்ச பசங்க தான், நீங்க டவுட்டா பார்க்காதீங்க. பாஞ்சிடா, அந்த இது தண்ணியில கிடக்க போற நினைச்சு நினைச்சு எடுத்துட்டோம், அதை நினைச்சு எடுத்துட்டோம் போங்க. இப்ப என்ன அந்த பக்கம் செவுரு வைக்கணுமா? ஆ தம்பி அந்த தூக்குண்டு எடுத்துருவாங்க. ஐயோ தூக்குண்டுன்னு சொல்லிவிட்டேனே, கரெக்டாக எடுப்பானுங்களா?
அண்ணா எங்கண்ணா இருக்க?
ஐயோ டே, அந்த சுத்திக்கு பக்கத்தில் இருக்கு பாருடா.
ஆ இதுதான்.
அப்பாடா.
ஓகே. ஆ
ஏய் இது இல்லடா, இது ஏதோ குழந்தைங்க விளையாடுற பொம்பரண்டா. ஆ இதுவாக தான் இருக்கும். அண்ணா நாளைக்கு தான் வேலை இருக்காண்ணா.
நாங்களும் வரணும் நாளைக்கு.